நம்முடைய வேட்பாளராக இங்கே நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய உதயசூரியன் சின்னத்திலே அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே அளித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் ஏன்னா இந்த தொகுதியில நம்ம ரொம்ப தெளிவா ஓட்டு போடணும் ஏன்னா மிக தப்பா போச்சுன்னா மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்கே காசு இருக்கு அதனால அவருக்கு தெரியும் சொந்த தொகுதியில நிக்க முடியாது விரட்டி விட்டுருவாங்கன்னு புதுசாக ஒரு தொகுதியை கண்டுபிடிச்சு அங்கே வந்தாவது இங்கே இருக்கக்கூடிய வானத்தி அவர்களுடைய சப்போர்ட்ல வெற்றி பெற்று விடலாம் என்று கணக்கு போட்டு அந்த கணக்கும் தப்பா போய் இங்கே வந்து கோயம்புத்தூரில் மாட்டிக்கொண்டிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள் வேண்டாம் வேண்டாம் அது பொய்யா சொல்லி அது சாப்பிட்டு நம்ம கொண்டு இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளரை எடுத்து தான் ஆனா போட்டி மூணாவது இடத்துக்கு தான் அவர் போட்டி போடணும் வெற்றி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்பது அசைக்க முடியாத உண்மை ஆனால் தவறான விஷயங்களை பொய்களை அள்ளி அள்ளி பொ வீசிக்கொண்டிருக்கலாம் அருகில இருக்கக்கூடிய மருதமலைக்கு திமுக தான் கரண்ட் கொடுக்கல அறுபத்தி ரெண்டுலயே கரண்ட் வந்துருச்சு திமுக ஆட்சிக்கு வந்தது அறுபத்தி ஏழுல அவர் இருபதாயிரம் புஸ்தகம் படிச்சவரு அஞ்சு வயசுல படிக்க ஆரம்பிச்சிருந்தா கூட ஒரு நாளைக்கு ரெண்டு இத்தனை புத்தகம் படிச்சிருக்க முடியும் படிச்ச புஸ்தகத்திலையும் உண்மை இல்லை இதுல வேற பெருமையா சொன்னாரு நான் கோட்டால வரல நான் கோட்டால வரல என் கோட்டால வந்தவங்க இருக்காங்களா உங்களை விட சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள் அறிவு இருக்கக்கூடியவர்கள் புத்திசாலித்தனம் நல்ல மனது இருக்கக்கூடியவர்கள் கோட்டால வந்திருக்காங்க நான் வரல நம்ம தம்பிங்க சகோதரிகள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க தேடி எடுத்துட்டாங்க தான் வந்திருக்கீங்க தலைவர் கலைஞர் அவர்கள் உங்களுக்கு தந்த கோட்டாவில் தான் நீங்க வந்திருக்கீங்க உண்மையை ஒத்துக்க கத்துக்கணும் ஒவ்வொரு நாளும் போய் சொன்ன நமக்கே குழப்பிடும் அந்த கட்சி செயல்படுறதே அப்படித்தான் போடுறதுக்கே பிஜேபி தனியா ஒரு அமைப்பே வச்சிருக்காங்க நான் என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்லணும்னா தூத்துக்குடியில காயல்பட்ட பத்தொன்பது தேர்தல் வருது ஒதுக்கி ஒரு மருத்துவமனை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த கட்டடமும் கட்டி முடிச்சு மக்களுடைய பயன்பாட்டிற்கு தரப்பட்டு விட்டது ஆனா அடிக்கல் நாட்டணும்ல அந்த போட்டோவை எடுத்து போட்டு இவங்க எய்ம்ஸ் கட்டி முடிக்கல எய்ம்ஸ் கட்டி முடிக்கலன்னு சொல்றாங்க ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல்லையே பத்தொம்பதுல அடிக்கல் நாட்டத கட்டி முடிக்கலன்னு எனக்கு ஒரே சந்தேகம் நம்ம தானே போய் திறந்து வச்சு டாக்டர் இருந்தாங்க அதுக்கப்புறமும் தடவை போய் பார்த்துருக்கோமே அப்படின்னு போட்டோஸ் எல்லாம் திருப்பி எடுத்து அப்புறம் போட சொன்னா இவங்க கட்டி முடித்து மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் என்னோட தொகுதியிலேயே அடிக்கல் நாட்டப்பட்ட போட்டோவை எடுத்து பண்ணவே இல்லைன்றான் இப்படித்தான் ஒவ்வொரு இடத்திலும் பொய்யான செய்திகளை பரப்பி மக்களுக்கு இடையே கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே என்று பிரச்சனைகளை தொடர்ந்து உருவாக்கி இந்த நாட்டில் யாருமே நிம்மதியா அமைதியா வாழ முடியாது வாழக்கூடாது என்ற அந்த நிலையை இவர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க பிஜேபி தமிழ்நாட்டில இப்ப நிம்மதியா உங்களுடைய வசதியாக மரியாதையாக வாழ வேண்டும் அடிப்படை வசதிகள் நமக்கு வேணும் நல்ல ஹாஸ்பிட்டல் வேணும் அப்படிங்கறதா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய கனவும் ஆனால் மணிப்பூரில் இருக்கக்கூடிய மக்களுடைய கனவு என்ன என்னுடைய பிள்ளைகளை நான் உயிரோடு பாதுகாக்க வேண்டும் என் பிள்ளை காணும் உயிரோட திரும்பி வராதா வந்தா போதும் வேற ஒண்ணுமே வேண்டாம் என் வாழ்க்கையில என் வீடு நான் திரும்பி போ என்னைக்காவது ஒரு நாள் என் வீட்டுக்கு இந்த முகாம்ல இருந்து திரும்பி போக முடியுமா முடியாதா என் அம்மா அப்பா என்னோட இருக்காங்க இந்த முகாம்ல மருந்து மாத்திர வாங்க முடியல இதுதான் கட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை என் பிள்ளைங்களை பாதுகாப்பா வச்சுக்கிட்டா போதும் அடுத்த தலைமுறைக்கான எந்த கனவுகளும் இல்லாமல் அடிப்படை வசதிகள் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைந்து இந்த நாட்டை நாம் மீட்டெடுக்க வேண்டும் நம்முடைய அண்ணன் தளபதி சொல்லுவது போல இது மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது இங்க இத்தனை சகோதரிகள் இருக்கீங்க இந்த ஆட்சியில தான் நாரி சக்தி என்றார் பிரதமர் பெண்களுடைய சக்திங்கிறாங்க பாரத் மாதாக்கு ஜெய் என்று எல்லா இடத்திலும் பேசுறாங்க ஆனா இந்த ஆட்சியிலே உங்களுடைய நிலை என்ன மணிப்பூர்ல இரண்டு பெண்கள் ஆயிரம் பேரால் துன்பப்படுத்தப்பட்டார்கள் பாலியல் ரீதியாக கொடூரமாக நடத்தப்பட்டார்கள் போய் ஒரு நாள் போய் பிரதமர் அவங்களுக்கு எப்படி இருக்காங்கன்னு கேட்டு இல்லை இந்த பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள நாற்பத்தி நாலு நாப் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மேல பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு எம்பிக்களாக இருக்கக்கூடியவர்கள் மேலே நாற்பத்தி நாலு பேர் மேல பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நாட்டில் பெண்கள் மீதான பாலியல் கொடுமைகள் பெண்கள் மீதான கொடூரங்கள் இரண்டு மடங்காக இருக்கு குழந்தைகள் மீதான இரண்டு வன்முறைகள்டங்காய் இருக்கு மல்யுத்த வீராங்கனைகள் வந்து டெல்லியில போராடினாங்க தனக்கு நடந்த குற்றத்தை தவறை தட்டி கேட்கணும் அரசாங்கம்னு ஆனா அந்த எம்பி பி பிரஜ்பூஷன் சிங் மேல ஏதாவது வழக்கா விசாரணையா நடத்திருக்காங்களா கிடையாது இப்படி தன்னோட இருக்கக்கூடிய எல்லாரையும் பாதுகாத்து என்ன தவறு செஞ்சாலும் பாதுகாப்பாங்க எதிர்த்து கேள்வி கேட்டீங்கன்னா சேலத்தில் ரெண்டு விவசாயிகள் ஒரு பிஜேபி ஆசாமி அவங்களோட இடத்தை பிடுங்க பார்த்தார் சித்திர பார்த்தார் அதுக்கு எதிராக குரல் கொடுத்து ரெண்டு விவசாயிகள் முதியோர் பென்ஷன் வாங்குற விவசாயிகள் ஏழு விவசாயிகள் மேல பிஜேபி எதிராக குரல் கொடுத்தாங்கன்னு போடுறாங்க அதே அரசாங்கம் தான் எதிர்கட்சிகள் மேல இன்கம் டாக்ஸ் சிபிஐ ஆனா அதே அரசியல்வாதி

இவங்களுடைய ஊழல் சட்டப்பூர்வமான ஊழல் தேர்தல் பத்திரம் கண்டுபிடிச்சு அதை சட்டப்பூர்வமாக்கி இந்தியாவில் இருக்க எல்லா கட்சியும் சேர்த்து ஒரு பக்கம் வச்சிங்கன்னா பிஜேபி ஒரு பக்கம் வச்சிங்கன்னா முக்கால்வாசி தேர்தல் பத்திரம் பிஜேபிக்கு தான் வந்திருக்கு அதுவும் எப்படி வாங்கியிருக்காங்க ஒருத்தர் மேல விசாரணை விட்டு கொஞ்ச நாளில் அவங்க வந்து தேர்தல் பத்திரம் வாங்கிடுவார் அந்த கம்பெனியோட முதலாளி வாங்கினாங்க கேச மூடிடுவாங்க முடிஞ்சு போச்சு அடுத்து இன்னொருத்தர் மஹேந்திரான்ற ஒரு பேங்க் அவங்களுக்கும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கும் ஒரு தகராறு அந்த தகராறு கோர்ட்டுக்கு போகுது கோர்ட்ல விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது அந்த நேரத்திலேயே திடீர்னு கோட்டக் மகேந்திரா பத்து கோடிக்கு தேர்தல் பத்திரம் பிஜேபி காக வாங்குறாங்க வாங்கி கொஞ்ச நாள் இந்திய சரித்திரத்திலேயே இல்லாத அளவுக்கு ரிசர்வ் பேங்க் வந்து இவங்க கேட்டதுக்கு ஒத்துக்கிறாங்க ஒத்துக்கிட்ட அப்புறம் மறுபடியும் ஐம்பது கோடி ரூபாய் பிஜேபி வழங்கப்படுகிறது இதுதான் தேர்தல் பத்திரம் சட்டப்பூர்வமான ஊழல் இவங்க வந்து மற்றவர்களுடைய ஊழலை பத்தி குறைகளை பற்றி சொல்கிறார்கள் நம்ம ஒரு முதலமைச்சர் டெல்லியோட முதலமைச்சர் அரவிந்த் கேஜ்ரிவால் அவரை சிறையில் வச்சிருக்காங்க துணை முதலமைச்சரையும் சிறையில் வச்சிருக்காங்க ஆனா அந்த குற்றத்தில் பங்கேற்க கூடியதாக சொல்லப்படுகிற ரெட்டி என்பவர் யாருக்கு அதிகமா தேர்தல் பத்திரம் கொடுத்திருக்காரு பிஜேபி அப்ப யார் ஜெயில இருக்கணும் யார் வெளியில் இருக்கணும் உள்ள இருக்கணும் வாங்காதவங்க வெளியில இருக்கணும் ஆனா அரவிந்த் கேஜ்ரிவால் இவங்களை எழுத்து பேசுறாரு சிஷோடியா இவங்களை எழுத்து பேசுற அதனால உள்ள வச்சுட்டு இவங்க வெளியில இருக்காங்க ஒன்றை நாம் நினைவிலை வைத்துக் கொள்ள வேண்டும் இந்த தேர்தல்ல நிச்சயமாக பிஜேபி மறுபடியும் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது முடிஞ்சது ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விபத்து இதுதான் இந்தியாவுடைய கடைசி தேர்தல் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் அதுக்கப்புறம் யாரும் நம்ம கிட்ட வந்து ஓட்டு கேட்க வேண்டாம் நம்ம கிட்ட தேர்தலே நடக்காது நாங்க தான் என்ன சட்டம் கொண்டு வராங்க இவங்க கொண்டு வந்த அத்தனை சட்டம் விவசாயிகளுக்கு எதிரான சட்டம் தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டம் சிறுபான்மையினருக்கு எதிரான சிஏ சட்டம் இதெல்லாம் கொண்டு வந்த போது அவங்களோட நின்று கை தட்டி ஆஹா நாங்க அதுக்கு சப்போர்ட் பண்றோம் உங்க கூட நிக்கிறோம் அப்படின்னு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சது யாரு அதிமுக எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு சொல்றாரு அவங்க வேற நாங்க வேற எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை நம்பாதீங்க மக்களுக்கு நடந்த கொடுமை அத்தனைக்கும் இவங்களும் பங்கு இன்னைக்கு பிரிஞ்சிருப்பாங்க நாளைக்கு மறுபடியும் ரெண்டு ஸ்டிக்கரும் சேர்ந்து ஒட்டிக்கும் அதனால இதுவரை ஒரு வார்த்தை முதலமைச்சர் திமுக நம்ம இந்தியா கூட்டணியில் இருக்க விமர்சனம் செய்கிறார்கள் கேள்வி கேட்கிறாங்க ஒத்துக்கிறேன் போட்டி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் பிஜேபி பாவம் நானும் இருக்கேன் நானும் இருக்கேன் சொல்லிட்டு இருக்க வேண்டியதுதான் இதுவரைக்கும் ஒரு வார்த்தை பிரதமரையோ பிஜேபியோ விமர்சனம் செஞ்சு பேசி இருக்காரா எடப்பாடி இல்ல அவர் என்னமோ தேர்தல் இருபத்தாறு வந்துருச்சு முதலமைச்சரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காரே தவிர திமுக ஆட்சியை மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்காரு தவிர மோடியை பத்தி ஒரு வார்த்தை பேசல ஏன்னா திருப்பி போய் கை கட்டிக்கிட்டு நிக்கணும்ல அவர் முன்னாடி அதனால இப்படி ஏமாற்றி கொண்டு இங்கே வந்து ரெண்டு பேரும் ஓட்டு கேட்க வருவாங்க அவர்களை திருப்பி அனுப்ப வேண்டிய நேரம் இது கேள்வி கேட்க வேண்டிய நேரம் இது இந்த பகுதியில் சிறு குறு தொழில்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி இந்த பகுதி இருக்கக்கூடிய பகுதி இந்த பகுதி ஜிஎஸ்டி வந்த பிறகு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் தொழிற்சாலைகளை மூடி இருக்கக்கூடிய பெருமை எடப்பாடி பழனிசாமிக்கும் மோடிக்கும் இருக்கு இந்தியா முழுவதும் கணக்கெடுத்துக்கிட்டா இருபத்தி அஞ்சு சதவீதம் சிறு குறு தொழிற்சாலைகள் ஜிஎஸ்டியால மூடப்பட்டிருக்கிறது வேலை வாய்ப்பு கொடுக்கிற ரெண்டு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு ஒரு வருஷத்துக்கு நிறைய மோடி ஒரு வேலை வாங்கி தரல போய் கேட்டா பக்கோடா போட அதுவும் தொழிற்சாலைகளை கடைகள் இருக்கு அவங்களுக்கு ஜிஎஸ்டி போட்டு ஜிஎஸ்டி ஃபார்ம் சரியா அப் பண்ணலன்னா அதுக்கு தவறு என்று சொல்லி அதுக்கு அபராதம் போட்டு அவங்கள சித்திரபதை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் பிஜேபி ஆட்சி போன வருஷம் கூட இந்த பகுதியில இருக்கக்கூடிய சிறு சிறு தொழிற்சாலைகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஒரு பெரிய மாநாடு நடத்தினாங்க மாநாடு நடத்தி ஜிஎஸ்டியை சரி பண்ணி கொடுங்க காதலியே வாங்கல நம்முடைய ஆட்சி ஒன்றியத்திலே இந்தியா கூட்டணி ஆட்சி வரும்பொழுது இந்த ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் சரி செய்யப்படும் என்று நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள் அது நிச்சயமாக சரி செய்யப்படும் அதே போல விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க எதுக்காக அடிப்படை ஆதார விலை வேண்டும் என்பதற்காக அந்த அடிப்படை ஆதார விலையை கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு விவசாயிகளோட கடனை ரத்து பண்ண பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஆட்சிதான் பிஜேபி ஆட்சி ஆனா கடனை ரத்து செஞ்சிருக்காங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் பேங்க் எல்லாம் மோசடி பண்றாங்களே அவங்களுக்கு கடனை ரத்து செஞ்சிருக்காங்க எவ்வளவு அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு மேல அவர்களுக்கு நிறுவனங்களுக்கு கடன் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது நம்ம கேட்டு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை விரிவுபடுத்தி பல நாட்டு விமானங்கள் வந்து இறங்கக்கூடிய விமான நிலையமாக அதை மேம்படுத்தி தர வேண்டும் என்று பண்ண முடியலன்ட்டா பண்ண முடியல பண்ண மாட்டேங்கிறாங்க பாவம் ஆனா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு பத்தே பத்து நாள்ல நம்முடைய பாதுகாப்பு படையின் கையிலே இருந்த ஒரு ஏர்போர்ட்டை பன்னாட்டு விமான நிலையமாக மாத்தி அவங்களுக்கு கல்யாணத்துக்கு கிஃப்டா கொடுத்தவர் தான் அந்த பெருமையோடு இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய பிரதமர் அதனால இந்த ஆட்சி அதானிகளுக்கும் அம்பானிகளுக்குமான ஆட்சி சாதாரண சாமானிய மக்களுக்கான ஆட்சி கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் கேஸ் சிலிண்டர் வில மோடி ஆட்சிக்கு வந்தபோது பத்து ரூபாய் மானியம் கொடுக்கிறேன் யாருக்கு மானியம் வந்ததுன்னு யாருக்குமே தெரியாது இப்ப வில என்ன ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு வித்துட்டு இருக்காங்க நம்முடைய ஒன்றிய கூட்டணி ஆட்சி அங்கே வரும்பொழுது இந்திய கூட்டணி ஆட்சி டெல்லியிலே வரும் வந்தவுடன் கேஸ் சிலிண்டர் விலை என்ன ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படும் என்று கூட்டணியின் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் பெட்ரோல் விலை எழுபத்தி ரூபாய்க்கு தரப்படும் அதே போல டீசல் அறுபத்தைந்து ரூபாய்க்கு வழங்கப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் டோல்கேட் எங்க போனாலும் பத்து அடிக்கு ஒரு தடவை இன்னும் இருபது டோல்கேட் வரை கொண்டு வராங்களாம் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ரெண்டு டோல்கேட்டுக்கு மேல இருக்கு அதனால நம்ம ஆட்சி வந்தவுடன் இந்த டோல்கேட் எல்லாம் மொத்த இழுத்து மூடி அதுக்கு ஒரு மூடு விழா நடத்துவோம் என்று நாம் அறிவித்திருக்கிறோம் நிச்சயமாக அதை செய்து காட்டுவோம் இன்னும் ஒன்னே ஒண்ணு இவங்க தொடர்ந்து இந்த பிஜேபி ஏதோ திமுக கோயிலுக்கு எதிரானவங்க கோயில் பெரும்பான்மை மக்களுக்கே எதிரானவங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன் நம்முடைய முதலமைச்சர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு அறிவிச்சு இன்னைக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் பெண்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒரு கோடி பதினைந்து லட்சம் பெண்கள் வாங்கிட்டு இருக்காங்க இல்லையா பெரும்பான்மையான பெண்கள் யாரு இந்து பெண்கள் தான் இல்லையா பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் தான் அதே போல நான் முதல்வன் திட்டத்தின் வழியாக வேலை வாய்ப்பை அதிகரிக்கக்கூடிய அந்த திட்டத்தில் படித்து கொண்டிருக்கக்கூடிய பயன்படக்கூடியவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஹிந்து பிள்ளைகள் தான் அதே போல நம்ம வீட்டு பெண்கள் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக புதுமை பெண் என்ற திட்டம் மாதம் ஆயிரம் ரூபாய் கல்லூரியில் போய் காலேஜில் போய் படிக்கிற பெண்களுக்கு வழங்கப்படுகிறது அதே போல தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தின் வழியாக கல்லூரியில் போய் படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இதெல்லாம் யாருக்காக இங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நம்ம வீட்டு பிள்ளைங்க எந்த பிள்ளைங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலையோ அவங்க படிக்கணுங்கிறதுக்காக கொண்டு வரப்படுகிறது ஆனால் பிஜேபி என்ன செய்து நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்க கூடாதுன்னு சொல்லி இப்ப நீட் தேர்வு கொண்டு வந்தாங்கல்ல அதே மாதிரி புதுசா கல்வி கொள்கையை கொண்டு வந்து எல்லா கல்லூரியிலையும் நுழைவு தேர்வு ஏன்னா நம்ம படிச்சிடக்கூடாது ஒரு காலகட்டத்தில் வச்சிருந்தாங்களா அடிமைய மாதிரி அதே நிலைமைக்கு நம்மளை கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படி நினைக்கக்கூடியவர்கள் தான் பெரும்பான்மை மக்களுக்கு பெரும்பாலும் எதிராக இருக்கக்கூடியவர்கள் தான் பிஜேபி என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் நமக்காக தான் இடஒதுக்கீட்டிற்காக நம்முடைய தந்தை பெரியார் அண்ணா தலைவர் கலைஞர் இன்று அண்ணன் தளபதி வரை போராடி கொண்டிருப்பது பெரும்பான்மை மக்களுடைய பிள்ளைகள் படித்து தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக கோயில் எங்களுக்கு கொடுத்துருங்க நாங்க பார்த்துக்கிறோம் எத்தனை கோயில்களுக்கு நம்முடைய ஆட்சி வந்த பிறகு கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது கோயிலுக்கு குடமுழக்கு செய்திருக்க கூடிய ஆட்சி அண்ணன் தளபதியுடைய திராவிட மாடல் ஆட்சி காசே இல்லாத எல்லா கோயிலும் பெரிய பணக்கார கோயில் கோயில பூஜையே நடத்த முடியாத எத்தனையோ கோயில் இருக்கு அந்த கோயிலுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருந்த நிதியை ஒரு இருந்து இரண்டு லட்சமாக உயர்த்தி தந்தது அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி அதே போல ஒரு பூஜை கூட செய்ய முடியாம இருந்த பன்னெண்டா கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோயிலுக்கு நிதியை உயர்த்தி வழங்கி நூத்தி முப்பது கோடி ரூபாய ஒதுக்கீடு செஞ்சு அத்தனை கோயில்லையும் பூஜை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்க கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி யாருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு இல்லைங்கிறது முக்கியம் இல்லை நம்பக்கூடியவர்களை யார் பாதுகாக்கிறாங்க அப்படிங்கறத முக்கியம் காலை உணவு திட்டம் நம்ம வீட்டு பிள்ளைங்க பசியோட மதியானம் வரைக்கும் காத்திருக்க கூடாது என்று அங்க இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுது நம்முடைய நிதியெல்லாம் பிடிக்கிட்டு போயிடுறாங்க நம்முடைய வருமானத்தை எல்லாம் பிடுங்கிட்டு போயிடுறாங்க வரி வரின்னு ஒரு ரூபாய் கொடுத்தா இருபத்தஞ்சு காசு திருப்பி உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு ரூபாய் கொடுத்தா ரூபாய் திருப்பி இத்தனை நெருக்கடியிலும் உங்களுக்கு கட்டணம் இல்லாத விடியல் பயணம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மகளிருக்காக தரப்படக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை என்று எதையும் நிறுத்தாமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி உறுதியாக நான் கூறுகிறேன் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணீர் தட்டுப்பாட்டை சரி செய்வதற்காக எழுநூத்தி எழுபத்தி எட்டு கோடி ஒதுக்கீடு செய்து அந்த பில்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணீர் திட்டத்தை நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மிக பெரிய ஒரு நூலகத்தை கோவையில் அமைத்து தருகிறேன் என்று இந்த பட்ஜெட்ல அறிவித்து அதற்கான பணிகளை துவங்கி இருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி இந்த கோயம்புத்தூர்ல எல்லா வசதிகளும் உருவாக்கப்பட வேண்டும் கல்லூரிகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று தேர்தல் அறிக்கையிலே வாக்குறுதி அளித்திருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி அதனால இந்த பகுதி முன்னேற வேண்டும் என்றால் கூட அண்ணாமலை சொல்லியிருக்காரு ஏர்போர்ட்டை விரிவாக்கம் பண்றதுக்கு நம்ம அக்கறை காட்டலைன்னு நான் உன்னே உன்னை கேக்குறேன் ஏர்போர்ட்டை விரிவாக்கம் பண்ணணும் நாங்க இடத்த வாங்கி கொடுத்துறோம் கவர்மெண்ட்டுக்கு ஏர்போர்ட் ஏர்போர்ட் விரிவான மக்களுக்கு பயன்பட்ட மகிழ்ச்சி இடத்தை வாங்கி கொடுத்துறோம் நீங்க வாங்கி வச்சுக்கிட்டு அதை கொண்டு போய் அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுக்குறீங்களே யார் வீட்டு காசு தமிழ் மக்களுடைய காசு உங்க வரி பணத்துல வாங்கக்கூடிய இடத்தை நீங்க ஒரு அரசாங்கம் அப்படின்னு நினைச்சு உங்களுக்கு நாங்க இலவசமா கொடுக்குறோம் இலவசமா வாங்குற தமிழ்நாட்டு நிலத்தை நீங்க கொண்டு போய் கார்பரேட் கம்பெனியில கொடுக்கறதுக்கு நாங்க எதுக்கு உங்களுக்கு எடுத்த தமிழ்நாடு மக்களுடைய காசை செலவழித்து வாங்க வேண்டும் இதை கேட்டால் பதில் இல்லை நீ தனியாருக்கு விற்க போறப்ப எங்களுக்கு என்ன செய்ய போறேன்னு கேட்டா தமிழ் மக்களுக்கு என்ன செய்ய போறேன்னா பதில் இல்லை என்ன செய்யறது நாங்க அதானி அம்பானிக்காக ஆட்சி நடத்தக்கூடிய ஆட்சி இல்லை மக்களுக்கான ஆட்சி சாதாரண சாமானிய ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களுக்கான ஆட்சி விரைவிலே இந்த திராவிட மாடல் ஆட்சியின் நீச்சி ஒன்றியத்திலும் உருவாகும் இந்த நாடு மறுபடியும் மீட்கப்படும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான நல்ல திட்டங்கள் கொடுக்கப்படும் இதுக்கு மேல பிஜேபி இந்தியாவிலே மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது முடியாது என்ற அந்த நிலையை நாம் உருவாக்கி காட்ட வேண்டும் நாடும் நமதே நாற்பதும் நமதே என்ற அந்த நிலையை உருவாக்க இங்கே இந்த தொகுதியிலே கோவையிலே நம்முடைய வேட்பாளர் உங்களுக்காக பணியாற்றக்கூடிய வேட்பாளர் நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடிய வேட்பாளர் உண்மையை பேசக்கூடிய வேட்பாளர் கணபதி ராஜகுமார் அவர்களுக்கு உதய சூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டேன் மறவாதீர்கள் உங்கள் சின்னம் தலைவர் கலைஞரின் சின்னம் அண்ணன் தளபதியின் சின்னம் நன்றி வணக்கம்